சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோவில் வந்து செவ்வாய்க்கிழமை நான் செவ்வாய் ஓரையில் வந்து வேலுக்கு வந்து அபிஷேகம் செஞ்சு வெத்தலை தீபம் ஏற்றுனதை பற்றி தான் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறைய பூஜை வீடியோக்கள் கொடுத்துருக்குறேன். இந்த செ செவ்வாய் ஓரையில் வந்து வெத்தலை தீபம் ஏற்றுறது வந்து நான் வேல் பூஜை செஞ்சு இது வந்து மூணாவது வாரமாக செஞ்சிட்டு வரேன். முதல்ல வந்து நான் இன்றைக்கி வந்து ஏறு இரவு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிக்கு தான் வந்து நான் இந்த வெத்தலை தீபம் ஏற்றினேன். போன வாரம் வந்து நான் அபிஷேகம் செஞ்சுட்டு வேலை வந்து பச்சரிசி மேலே வச்சுருந்தேன். அதெல்லாம் எடுத்துட்டு அந்த இடத்த வந்து ஈர துணி போட்டு தொடச்சிட்டு மா கோலம் போட்டிருக்கிறேன். அதில் வந்து ஓம் சரவணபவ அப்படின்னு எழுதியிருக்கிற ஸ்டார் கோலம் போட்டு வெத்தலை தீபம் வந்து ஏற்றி வச்சுட்டேன். சாமி படத்துக்கெல்லாம் பூ வச்சு அப்புறமா தான் வந்து அபிஷேகம் செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். முதல்ல வந்து பால் அபிஷேகம். அந்த பாலை வந்து கொஞ்சம் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கினா பிரசாதமாக சாப்பிட்லாம், வேஸ்ட் பண்ணாமல். அப்புறம் வந்து ஊதுபத்தி ஆரத்தி ரெண்டுமே காமிக்கணும். அதுக்கப்புறம் வந்து தேன் அபிஷேகம். இந்த தேனையும் கொஞ்சம் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம், நமக்கு வந்து பிரசாதமாக சாப்பிட்டுக்கலாம். இது வந்து அபிஷேகம் பண்ணுறதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த அபிஷேகத்தை செஞ்ச பொருளை நம்ம சாப்பிட்டோம்னா. இப்போ வந்து விபூதி அபிஷேகம். இந்த விபூதி அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் விபூதி எடுத்து நம்ம நெத்தியில் இட்டுக்கலாம். தினமும் விட்டுட்டு வந்தால் நமக்கு வந்து ந நல்லது நடக்கும். இந்த மாதிரி தான் நான் இந்த வந்து மூணாவது வாரமாக வந்து செஞ்சிட்ருக்கிறேன். நான் இப்போ தான் வேல் வாங்கி வந்து மூணு வாரமாக இப்போ செஞ்சிட்ருக்கிறேன். இந்த வெத்தலை தீபத்தில் வந்து நான் எதுக்கு ஏற்றுறேன்னா, நான் ஒரு பதினோரு வாரம் வேண்டிட்டு ஒரு வேண்டுதல் வச்சுருக்கிறேன். அதை நிறைவேறணுன்றதுக்காக நான் ஏற்றிட்டு வரேன். பூ வேலுக்கு வந்து இப்போ அந்த கூம்பு பகுதியில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டு வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை தான் நான் சொல்லிட்டு வந்து இருபத்தி ஏழு முறை அர்ச்சனை பண்ணிக்கிட்டேன் அரளிப்பூவால். எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த வந்து அபிஷேகம் செஞ்சுருக்கிறேன். நான் போ ரெண்டு வாரமும் வந்து இந்த மூணு அபிஷேகம் தான் செஞ்சேன். அதே போல் தான் இந்த வாரமும் அபிஷேகம். அதுக்கப்புறம் வந்து சாம்பிராணி காமிச்சிக்கலாம். நம்ம எந்த ஒரு பூஜை சிறப்பாக செய்யும் போதும் சாம்பிராணி தூபம் போடுறது ரொம்ப நல்லது. எதிர்மறை ஆற்றல் ஏதாவது இருந்தாச்சுன்னா கூட விலகி போயிடும். தீய சக்திகள் வந்து நம் வீட்டுக்குள்ளே அண்டாது. அதுக்கு தான் வந்து இந்த சாம்பிராணி தூபம். சாம்பிராணி போட்டதுக்கப்புறமா வந்து ஊதுபத்தி காமிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீர் விளைவிக்கலாம். இந்த அபிஷேகம் நான் வந்து பிரசாதமாக வந்து பாலில் வந்து கற்கண்டு போட்டு அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை போட்டு ஏலக்காயெல்லாம் போட்டு பால் தான் இன்றைக்கி பிரசாதமாக வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கற்பூர ஆரத்தி காமிச்சிக்கலாம். இந்த பூஜை வந்து அப்படியே லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. வீடியோ பார்க்குற அத்தனை பேரும் லைக் கொடுத்தா எனக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் எல்லாரும் எப்போதும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னு நான் முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுற சொந்தங்கள் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.